தூய்மையை மாசுபடுத்துவது எது உடம்பு உடம்பை மாசுபடுத்துவது எது காமம் காமத்துக்கு காரணம் எது பசி பசிக்கு காரணம் எது மூச்சு காட்டு இயக்கம் மூச்சு காட்டு இயக்கத்துக்கு காரணம் எல்லாமே இயற்கை மூச்சு காட்டு இயக்கமே ஆன்ம இயக்கம் ஆன்ம இயக்கமே பசி பசியால் வந்தது பசியால் பசியின் காரணமாக சாப்பிடுக்கிறான் பசியின் காரணமாக உடம்பு ஊட்டச்சத்து ஏற்படும் முறுக்கிறது அப்போ என்ன செய்கிறான் ஞானிகள் அவர் அந்த உடம்பு அந்த உடம்பு துணை கொண்டே எந்த தேகனை வஞ்சித்ததோ எந்த தேகத்தை தலை பார்க்குதோ அந்த தேகத்து துணை கொண்டே அந்த உடம்பு ஆக்கமிட்டுக் கொள்ள வேண்டும் அது என்ன செய்வான் சில பேர் அறியாத மக்கள் அளவு உடந்து காமத்தை செலவு செய்து விடுவான் நீ அஹே இது யார் என்ன நினைச்சத என்ன நினைச்சத இந்த தேகத்தை நீ என்னப்பா நினச்சிக்கிட்ட அற்புதமான தேகம் அற்புதமான தேகத்தை அநியாயமாக காமத்தை செலவு செய்யக்கூடாதுல செலவு செய்ய என்ன நாரி போக உடம்பு அதுக்காக கணக்கு இருக்குது அதான் சொன்ன வள்ளுவன் மலரின் மெல்லிது காமம் சில தான் செவ்வி தலைப்படுவதுனா காமத்தை பயன்படுத்தாட்ட என்ன ஒண்ணா உடம்பு வேண்டாம் அப்ப அப்போ என்ன செய்யறான் அது ஒரு மலம் தானே சிக்கிரமும் ஒரு மலம் அப்போ ம மனைவி துணை கொண்டு அளந்து மனைவி துணை கொண்டு அளந்து காமத்தை செலவு செய்தல் அப்போ என்ன செய்யறான் இவன் அளவு கலந்து செலவு செய்து என்ன நான் எந்த உனக்கு கடவுள் கொடுத்தானோ இந்த தேகத்தின் துணை கொண்டு அளவோடு காமத்தை சுவைத்து அளவோடு காமத்தை செலவு செய்து விட்டு உடம்பு அளவாக சாப்பிட்டு உடம்பை நீடி ஆயில் பெற்று நீடி ஆயில் பெறுவது இருக்குதுன்னு கேட்டான் நீடி ஆயில் உடல் ஆரோக்கியம் பெறுவது கடவுளை அடைவதற்கு துணை இந்த உடம்பு தான் இது படகு இது இது ஒரு கார் இது பஸ் இந்த இந்த வாகனம் இல்லாமல் அங்கே போக முடியாது திருச்சிக்கு போக முடியாது பஸ் இல்லாமல் கார் இல்லாமல் திருச்சிக்கு போக முடியாது படகு இல்லாமல் க இதுக்கு ஆற்றை கடக்க முடியாது பெருமை கடக கடப்பதற்கு இந்த உடம்பு என்று சொல்லப்பட்ட கப்பல் தேவை இதெல்லாம் பிறமை கடகரை கடக்க முடியாது அப்போ இந்த உடம்பை என்ன செய்ய வேண்டும் அளந்து அளந்து செலவு செய்ய வேண்டும் உடம்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் உடம்பை யார் பாதுகாத்துக் கொள்வான் உடம்பை அறிந்தவன் தான் உடம்பை பாதுகாத்து கொள்வான் ஏன்னா அவன் பொல்லாத விகாரத்துக்கு அவன் கணக்கோடு உடம்பு காமத்தை பயன்படுத்துவான் கணக்குடன் காமத்தை பயன்படுத்துகடவு நிச்சந்து கடவுள் ஆவான் அவன் இல்லை மனைவியில் இருப்பான் மனைவி ப பிள்ளைகள் பிள்ளை மனைவி மக்கள் பிள்ளைகள் வியாபாரம் செய்வான் உடம்பை பட்டை அறிந்திருப்பான் உடம்பை பட்டை எறிந்து அந்த தேக குற்றத்தை நீக்கி இந்த தேகத்தை துணை இந்த தேகத்தை மாற்றிக்கொள்வதுதான் பிறவி கடல் பிறவி கடலை கடப்பதாக இந்த வாய்ப்பு உருவாக்கி தருவது தான் ஜீவகாணிகளுக்கும்